இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய வகைகளான சைஸஸ் இருக்குது. இதில் எடுத்து முதல்ல பார்த்தீங்கன்னா 1.25க்கு 1.25பாங்க. அந்த கோழிக்கெல்லாம் ரிங்கு போடுவாங்க, வளையம் ரவுண்டு வளையங்கள் போடுறதுக்கு, அந்த மாதிரி கோழி கூண்டு செய்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் உண்டான அந்த 3 அடி வளையம் 1.25க்கு 1.25. இந்த 1.25க்கு 1.25 நமக்கு 3 அடி இருக்குது, 4 அடி இருக்குது, 5 அடி இருக்குது, 6 அடி உயரம் இருக்குது. சாதாரண வேலி கம்பிக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த வேலி கம்பிகள் நீங்கள் உபயோகப்படுத்துறதெல்லாம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா தொங்கி போயிடும். இந்த வேலி கம்பிகள்லாம் வெல்டாக இருக்கிற வாசி எல்லாம் நல்லா அப்படியே இருக்கும், நேராக நிற்கும். இதை வந்து நீங்கள் ஒரு 3 months ஒரு வாட்டி கழித்து நீங்கள் பிரிக்கிறதுனாலும் பிரிச்சுக்கலாம், அப்புறம் திருப்பி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை பர்மனன்ட் சொல்யூஷன்னாலும் போட்டுக்கலாம். ரெண்டு மல்டி பர்பஸ் இது. பர்மனெண்ட்டுக்கும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லை எங்களுக்கு ஒரு 4 monthsல நாங்கள் விவசாயம் முடிஞ்சிட்டு அடுத்த பட்டம் தான் நான் தெளிக்க போகிறேன், குருவை சம்பா முடிஞ்சிருச்சு, எனக்கு 6 மாதத்துக்கு இப்போ விவசாயம் இல்லை, நான் அங்கே இருந்தால் பாதுகாப்பு இல்லை, தூரத்தில் இருக்குது, அதை யாரும் வேலியை கழட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னீங்கன்னா அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் கழட்டி சுருட்டி வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாம். இது வந்து கம்பி வேலிகளுக்கு உண்டானது. இதெல்லாம் வேலி முயல் கூண்டு இதுங்களுக்கெல்லாம் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையிலையும் அங்கே இருக்க மாதிரி இந்த கருப்பு கலர்லையும் வரும் உங்களுக்கு. நம்ம எடுத்து இந்த மாதிரி பாபின் மிஷினில் கொடுத்து இந்த மிஷினில் ஓட்டி அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டில் கொடுத்து இங்கே மெயின் வெல்டிங் மிஷின்னு பேர். இந்த அதுலேருந்து இறக்கி இங்கே இறக்கி இங்கே இந்த இடத்துல வைப்பாங்க, ஸ்டாக் யார்டில் இந்த மாதிரி வைப்பாங்க. விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ் பாபு. நாங்கள் இங்கே திருவெறும்பூரில் திருச்சி வெல்டு மெஸ்ஸுங்கிற ஒரு கம்பி வேலி வலைகள், கம்பி வலைகள் செய்கிற நிறுவனம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இது திருச்சி திருவெறும்பூர் தொழில்பேட்டையில் இருக்குது. திருச்சி திருவெறும்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி இது இருக்குது. இங்கே இது திருச்சி திருவெறும்பூர் சிட்கோவில் லொக்கேட் ஆயிருக்கு. நாங்கள் வந்து என்ன உற்பத்தி பண்ணுறோம், எப்படி தரமாக பண்ணுறோங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க நம்ம தொழிற்சாலை. நம்ம இந்த தொழிலை 25 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்காக நானும் விவசாயத்தை குடும்பத்தை சேர்ந்தவன் தான். அப்பா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் இன்ஜினியரிங்லாம் முடிச்சுட்டு விவசாயம் பண்ணிவிட்டு ஐடியில் ஒரு 7-8 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் விவசாயத்து மேலே இருந்த ஈடுபாட்டில் பண்ணலாமேன்ட்டு வந்தப்போ இந்த தொழிலையும் சேர்த்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். வாங்க நம்ம உற்பத்தியை பார்ப்போம். இந்த கம்பி வேலி, வேலி முயல் கூண்டு இதுங்களுக்கெல்லாம் தயாரிக்கிறதுக்கு மூலப்பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையிலையும் அங்கே இருக்க மாதிரி இந்த கருப்பு கலர்லையும் வரும் உங்களுக்கு. இந்த இதையும் அப்படியே காமிச்சு இதுலேருந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி பாபின் மிஷினில் கொடுத்து இந்த மிஷினில் ஓட்டி அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டில் கொடுத்து இங்கே மெயின் வெல்டிங் மிஷின்னு பேர், இந்த மிஷினில் கொடுத்து நம்ம உற்பத்தி தொடங்குறோம். இதுதாங்க இந்த மெயின் மிஷின். இதுலேருந்து தான் நமக்கு வெல்டிங் ஆகி எல்லாமே இதுலேருந்து தான் உற்பத்தி ஆகி நமக்கு உண்டான ரோல்கள்லாம் இங்கேருந்து தான் தயாரிக்கிறோம். இந்த தயாரிக்கிற ரோல்களில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் இருக்கிற அந்த மிஷினில் வந்து காயிலாக சுற்றுவாங்க.
நீங்கள் உற்பத்தி பண்ணுற ரோல்களை வந்து அதுலேருந்து இறக்கி இங்கே இறக்கி இங்கே இந்த இடத்துல வைப்பாங்க. ஸ்டாக் யார்டில் இந்த மாதிரி வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய வகைகளான சைஸஸ் இருக்குது. இதில் எடுத்து முதல்ல பார்த்தீங்கன்னா 1.25க்கு 1.25ம்பாங்க. இந்த கோழிக்கெல்லாம் ரிங்கு போடுவாங்க, வளையம் ரவுண்டு வளையங்கள் போடுறதுக்கு, அந்த மாதிரி கோழி கூண்டு செய்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் உண்டான அந்த 3 அடி வளையம் 1.25க்கு 1.25. இந்த 1.25க்கு 1.25 நமக்கு 3 அடி இருக்குது, 4 அடி இருக்குது, 5 அடி இருக்குது, 6 அடி உயரம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சைடில் அந்த 6 அடியெல்லாம் கோழி பண்ணையில் சைடு செவுத்துக்கும் ஓட்டுக்கும் நடுவில் அடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய ஒரே பீஸாக 6 அடியாக போட்டுக்கலாம். அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து என்ன கேட்பாங்கன்னா, கோழி குஞ்சு 10 நாள் குஞ்சு 4 நாள் குஞ்செல்லாம் வெளியில் போயிடக்கூடாது, எங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வேணுமாங்க. அதுக்கும் நம்மக்கிட்ட தீர்வு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1க்கு 1ல் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் 1க்கு 1லையும் 3 அடி வச்சுருக்கோம், 4 அடி வச்சுருக்கோம், 5 அடி, 6 அடி இதுலேயும் இருக்குது. இந்த சைஸஸ்லாம் இருக்குது. இது வந்து கோழி கூண்டு இருக்குது. அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து கலாய் ஜிஐயில் கேட்பாங்க, அதுக்கும் நம்மக்கிட்ட சொல்யூஷன் இருக்குது. ஜிஐலையும் நம்ம 1க்கு 1 வச்சுருக்கோம், அதுக்காக கொடுக்குறது. இது கோழி பண்ணைங்க, இதுக்கு இதுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்குது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வயல்களுக்கு ஆடு மாடு தொந்தரவு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக, கோழி பெரிய 15 நாள் குஞ்சு ஒரு மாதத்துக்கு குஞ்செல்லாம் உள்ளுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேலிகள் போடுறதுக்காக கேட்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஐலேயே இது நல்லா தரமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது சாதாரண வேலி கம்பிக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த வேலி கம்பிகள் நீங்கள் உபயோகப்படுத்துறதெல்லாம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா தொங்கி போயிடும். இந்த வேலி கம்பிகள்லாம் வெல்டாக இருக்கிற வாசி எல்லாம் நல்லா அப்படியே இருக்கும், நேராக நிற்கும். இதில் 3 சைஸஸ் இருக்குது, 6 அடி, 5 அடி, 4.5 அடி, 4 அடி இருக்குது. இந்த கேப் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு கேப் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் 3 இன்ச்சு 3 இன்ச்சு கேப்பு. சில இடத்துல எங்களுக்கு ஆடு மாடு தொந்தரவு மட்டும்தான் இருக்குது, கோழி தொந்தரவுலாம் இல்லைங்கனாங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்காக வேணுங்கிறதுக்காக அந்த 4க்கு 4, 4 இன்ச்சு கேப்பு 4 இன்ச்சுக்கு கொடுக்குறோம். அதுலேயும் 4.5, 4, 5, 6 அடி எல்லாமே அதுலேயும் 4 சைஸ். இது வந்து உங்களுக்கு விவசாயிகளுக்கு இங்கே எல்லாத்துக்கும் இந்த ஷார்ட் டேர்ம் பயிர் பண்ணுறீங்க, ஒரு 6 மாதம் பண்ணுறோம், 3 மாதம் தான் பயிர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலி இருந்தால் யாராச்சும் வெளி ஆட்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிறவங்க வந்து இந்த வேலிகளை கட்டினீங்கன்னா உங்களுக்கு திருப்பி சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மித்த வலைகள் கமர்ஷியலாக கிடைக்கிற வலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கோத்துக்கும், உங்களால் திருப்பி ரீயூஸ் பண்ண முடியாது. இதை வந்து நீங்கள் ஒரு 3 months ஒரு வாட்டி கழித்து நீங்கள் பிரிக்கிறதுனாலும் பிரிச்சுக்கலாம், அப்புறம் திருப்பி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை பர்மனன்ட் சொல்யூஷன்னாலும் போட்டுக்கலாம். ரெண்டு மல்டி பர்பஸ் இது. பர்மனெண்ட்டுக்கும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லை எங்களுக்கு ஒரு 4 monthsல நாங்கள் விவசாயம் முடிஞ்சிட்டு அடுத்த பட்டம் தான் நான் தெளிக்க போகிறேன், குருவை சம்பா முடிஞ்சிருச்சு, எனக்கு 6 மாதத்துக்கு இப்போ விவசாயம் இல்லை, நான் அங்கே இருந்தால் பாதுகாப்பு இல்லை, தூரத்தில் இருக்குது, அதை யாரும் வேலியை கழட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னீங்கன்னா அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் கழட்டி சுருட்டி வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாம். இது வந்து கம்பி வேலிகளுக்கு உண்டானது இதெல்லாம். அப்புறம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த 1/2 இன்ச் இருக்குது அரைக்கீரை, இதில் நல்லா ஹெவி சைஸாக கொடுக்குறோம். இது வந்து இந்த பெரிய பறவைகள், நாய், டாபர்மேன் அந்த மாதிரி வீட்டு விலங்குகளுக்கெல்லாம் கூண்டடிக்க, கோழிங்களுக்கு அதெல்லாம் பண்ணுறோம். அப்புறம் சில பேர்லாம் 2 அடி தான் அவங்களுக்கு தேவையே இருக்கும், 3 அடி ஹை உயரத்தில் தேவையே இருக்காது. 3 அடி வாங்கி வேஸ்ட்டாக போகும். அதுக்கு பதிலாக நம்ம 2 அடியிலே செஞ்சு தரோம். அந்த 2 அடி ரோலும் நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலாயில் கொடுக்குறோம்.
அரைக்கரை இதில் மீடியமும் இருக்குது, ஹெவியும் இருக்குது. 5, 4, 3, 2 இதுவும் கொடுக்குறோம். அப்புறம் சில பேர் இன்னும் கொஞ்சம் கேப்பு டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு சொல்லி ஒன்று கரை கேட்பாங்க. இது அரைக்கரை, இது ஒன்று கரை. ஒன்று கரையில் இந்த ரோலும் இருக்குது. இதுலேயும் 4 அடி, 5 அடி, 6 அடி, 3 அடி இதுலேயும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் அந்த பெரிய பெரிய பறவைகள் வளர்க்குறவங்க, அந்த அக்வேரியம் அவங்களாம் போனால் பார்க்குறதுக்கு நல்லா லுக் அண்ட் ஃபீல் இருக்கணுங்கிறதுக்காக பெரிய கேப்பாக வச்சு அதில் அரை போட்டு கேட்பாங்க. அதில் வந்து இதில் 4 அடி, 5 அடி, 6 அடி இருக்குது. இது வந்து 3 கரை இது இருக்குது. அப்புறம் கமர்ஷியல் இதெல்லாம் ஆட்டுப்பட்டிக்கு ஆடுங்களை அடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் தேவைப்படும். ஆட்டை சுற்றி டெம்பரவரியாக வீட்டுங்களை அடைக்கிறதுக்கு இது 2க்கு 2 அந்த பர்பஸுக்கு இது கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஜிஐ கலாயிலையும் வச்சுருக்கோம், உங்களுக்கு எம்எஸ்லேயும் வச்சுருக்கோம். இதில் ஹெவி கேஜ்லேயும் இருக்குது, மீடியம் கேஜ்லேயும் இருக்குது. அதே மாதிரி அதில் 2க்கு 1 இன்னும் கொஞ்சம் கேப் நெருக்க வேணும்னு கேட்குறவங்களுக்கு 2க்கு 1. இதெல்லாம் 2க்கு 2, இது 2க்கு 1. இன்னும் கொஞ்சம் சில பேருக்கு சர்வீஸ் 3க்கு 1 கேட்பாங்க, அதுக்கு இதுக்கு வந்து 3க்கு 1. இது மாதிரி பல விதமான ரகங்களில் நம்ம வலை செஞ்சு விவசாய நண்பர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பொதுவாக அந்த விவசாயிகள் வந்து பயிர் பண்ணிட்டு இருக்கையில் ஆடு மாடு கோழிங்கெல்லாம் வந்து சீச்சிரும், காட்டு பண்ணி தொந்தரவு அது மாதிரிலாம் வந்து பயிரை நாசம் பண்ணிடும். அதுலேருந்தெல்லாம் அவங்க பயிர்களை காப்பாற்றுறதுக்கு இந்த வேலி இந்த மாதிரி பல ரகமான வேலிகளை செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் என்ன மாதிரி தேவைகள் இருக்குது, 3க்கு 3 தேவைப்படுமா, 4க்கு 4 வெறும் ஆடு மாடு தொந்தரவு இருக்கிறவங்க 4க்கு 4 எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு கோழி தொந்தரவுலாம் இருக்குது, கீழே வந்து பயிரை வந்து சீச்சு எல்லாத்தையும் கொத்தி சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கிறவங்க 3க்கு 3 எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பயிர்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த வேலி கம்பிகள் கொடுக்குறோம். உங்கள் வீட்டு செல்ல பிராணிகளை பாதுகாக்கிறதுக்கு அந்த கோழிங்களை பருந்து, கீரி புள்ள, பூனை, நாய் அதுலேருந்து ரிங் அடித்து உங்களை கோழி குஞ்சு கோழிகளை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி 1.25க்கு 1.25, 1க்கு 1 அதில் உண்டான வலைகள்லாம் இதை உபயோகப்படுத்திக்கலாம். இந்த அரைக்கரையெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் வளர்க்குற அழகான பறவைகள், அப்புறம் கோழிங்களுக்கு கூண்டடிக்க அதுங்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த அரைக்கீரை, அது மாதிரி உங்களோட தேவைகளுக்கு எல்லா தேவைகளுக்கு உண்டான வலைகள் எங்கள்கிட்ட உற்பத்தி செய்து தரமான விலையில் தரப்படும். உங்களுக்கு தேவையான சைஸும் நாங்கள் கஸ்டமைஸாக செஞ்சு தருவோம். நம்ம மினிமம் வந்து ஒரு ரோல்லேருந்தே உங்களுக்கு விவசாயிகளுக்கு நம்ம டோர் டெலிவரி, இது உங்களுக்கு தேவையான இடங்களுக்கு நம்ம டெலிவரி செஞ்சு கொடுக்குறோம். ஒரு ரோல்லேருந்து எத்தனை வகையான ரோல், எத்தனை நம்பர் ஆஃப் ரோல்கள் கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி செஞ்சு கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சில கஸ்டமர்கள் வந்து எங்களுக்கு பிராண்டட் ஒயரில் வேணும்னு கேட்பாங்க, டாட்டா ஒயரில் வேணுமாங்க. அது மாதிரி கேட்குறவங்களுக்கு கஸ்டமைஸ்டாக டாட்டா ஒயர்லையும் எடுத்து நம்ம ஃபென்சிங் ரோல் பண்ணி தரோம். டாட்டா ஒயரில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பிராண்டடுக்கு அதுக்குண்டான ஒயரில் டாட்டா ஒயர்லையும் நம்ம எடுத்து ஃபென்சிங் பண்ணி தரோம். அந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு பிராண்டட் ஒயரில் வேணும்னாலும் நாங்கள் கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல்களுக்கு மட்டும் இல்லாமல் தோட்டம், அப்புறம் வீடுங்களுக்கு, வீட்டை சுற்றி நம்ம பாதுகாப்பாக வெளியே போகிறதுக்கு வீடுகளுக்கும் உபயோகப்படுத்தலாம். நீங்கள் பிளாட் வாங்கியிருந்தீங்க, ரொம்ப தூரத்தில் இருக்குது, பக்கத்தில் எதாவது யாரும் வந்து என்க்ரோச்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னாலும் உங்களுக்கு பிளாட்டுங்களுக்கும் கல்லுக்கால் ஊனி நீங்கள் பண்ணிக்கலாம். பிளாட்டுங்களுக்கெல்லாம் 5 அடி தேவைப்படாது, 4 அடி இருந்தால் கூட போதும். அப்போ நீங்கள் 4 அடி ரோல்களை எடுத்துக்கலாம். சில இடத்துல 4.5 அடி தேவைப்படும், 4.5 தேவைப்பட்டுக்கலாம். 5 அடி தேவைப்படுறதா 5 அடி எடுத்துக்கலாம். இது மாதிரி வீடுங்கள், தோட்டம், பிளாட்டு, பண்ணை நிலம், பண்ணை ஃபார்மிங் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, அதுங்களுக்கு உண்டான பாதுகாப்புகளுக்கு உண்டானதும் நீங்கள் வந்து இதை வாங்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி 4.5, 4, 5, 6 இருக்குது. இதில் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று 100 அடி வளர்த்தி இருக்கும், 100 அடி நீளம் இருக்கும், 5 அடி, 4.5 அடி, 6 அடி, 4 அடி உயரம் இருக்கும். பண்ணை நிலங்களுக்கும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பண்ணை நிலங்கள், தோட்டம், வீடு, அப்புறம் நீங்கள் வாங்கியிருக்க பிளாட்டு, அந்த மாதிரி எல்லா நிலங்களுக்கும் எல்லா இடத்துக்கும் ஃபார்ம் ஹவுஸு, அதுக்கெல்லாமே நீங்கள் இதை மாதிரி வேலிகளை போட்டு பாதுகாத்துக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தரமான ஒயர்களை வாங்கி பண்ணுறோம். இதில் டூப்ளிகேட் ஒயரோ, தரமற்றாத ஒயரோ, GSM கம்மியாக இருக்க ஒயர்களை நம்ம வாங்கி பண்ணுறதில்ல, தரமான ஒயர்களை வாங்கி பண்ணுறோம். அதே மாதிரி டாட்டாவில் வேணும்னு டாட்டாவில் கேட்குறவங்களுக்கு டாட்டாலேருந்தே வாங்கி கொடுத்துட்றோம். டாட்டாலே ஒயர் வாங்கி கொடுத்து பண்ணித்தரோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் டாட்டானே பிரிண்ட் ஆகி உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா இதான் காயிலிங் யூனிட்டும்பாங்க. அந்த மெயின் மிஷினில் வெல்டாகி வர ரோல்களை வந்து இதில் காயில் பண்ணி ரவுண்டு காயில் பண்ணி இந்த இடத்துல இப்படி இறக்குவாங்க. நிக்கல் தியா ரோல், சூரஜ் ரோல் நிக்கல் தியா. உங்களுக்கு இந்த மாதிரி இறக்கி ரோல் ஆகி இங்கேயே வந்துடும் இந்த காயில். இது பெரிய சைஸ் இதெல்லாம். நம்மக்கிட்ட 2 சைஸ் மிஷினும் இருக்குது. பெரிய சைஸ் பண்ணுறது 2க்கு 2, 1.25க்கு 1.25, 1க்கு 1 அந்த சைஸ் பண்ணுற மிஷினும் இந்த பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ஆஃப் இன்ச் பண்ணுறதுக்கு தனியாக ஸ்பெஷல் மிஷின் அதுவும் இருக்குது. அது வந்து ஆஃப் இன்ச் சைஸஸ்க்கு எஸ்பெஷலி அது தனி மிஷின். பெரிய சைஸஸ் 1.25, 1க்கு 1, 2க்கு 2, 3க்கு 3 பண்ணுறதுக்கும் தனி மிஷின்ஸ் இருக்குது. நம்மகிட்ட மல்டி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட மிஷின் இருக்குது. ஆஃப் இன்ச்சுக்கும் இருக்குது, உங்களுக்கு பெரிய சைஸ் பண்ணுற சைஸுக்கும் இருக்குது மிஷின். இப்போ நம்ம பெரிய சைஸில் ஒரு எப்படி உற்பத்தி பண்ணுறோம், 1.25க்கு 1.25, 1க்கு 1, அந்த 2க்கு 2 அந்த சைஸ் எப்படிலாம் உற்பத்தி பண்ணுறோங்கிற அந்த பெரிய மிஷினில் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து சின்ன சைஸ் ஆஃப் இன்ச்சு சைஸ் சொல்லியிருந்தோம்ல, அதுங்க எப்படி உற்பத்தி பண்ணுறோம், அது எப்படி பண்ணுறோங்கிறது அது இந்த மிஷின்லேருந்து இந்த பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பெரிய மிஷினில் எப்படி காயில் பண்ணி எடுக்கிறோங்கிறத பார்த்துருந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த சின்ன மிஷினுக்கு இந்த யூனிட் காயிலிங் யூனிட்டு, அந்த மிஷின்லேருந்து வெல்டாகி வரதை இதில் காயிலிங் பண்ணி முடிச்சோன்னே இந்த மாதிரி இறக்கி இங்கே வைப்பாங்க. இது ஆஃப் இன்ச்சு காயிலிங் பண்ணி எடுத்துருக்கோம். இது வரைக்கும் கம்பி உற்பத்தி எப்படி பண்ணுறாங்கங்கிற அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தரமான கம்பி வேலி வலைகள் தேவைப்படுதோ, இல்லை கோழிகளுக்கு உண்டான ரிங் அடிக்க, செல்ல பிராணிகளுக்கு முயல் கூண்டு, அது மாதிரி ஆஃப் இன்ச்சு கூண்டு இதெல்லாம் தேவைப்படுதுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.